Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்தின் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலாவது அத்தியாயத்துல ஆஹ் ஹேமட் பந்த் வந்து ஒரு குறிப்பு கொடுத்திருப்பாரு பாபா சொன்னதாக. என்னன்னா, எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் திரும்பி வருவேன் அப்படிங்கிறது. இது நம்ம பல பேருக்கு நம்ம நம்ம பாபா பக்தர்கள்ல இது ஒரு சந்தேகம். பாபா யாராக வந்திருப்பாரு, எப்படி வந்திருப்பாரு, வந்திருக்காரா, என்ன ஏது அப்படிங்கிற ஒரு டவுட்டோடயே இருக்கும். இதுக்கான ஒரு சில சிறு விளக்கம் என்ன, என்னோட புரியுதலுக்கு ஏத்த மாதிரி எனக்கு சில சீனியர் பாபா பக்தர்கள் புரிய வச்சதை வச்சு நான் இதை வந்து உங்களுக்கு பதிவை உங்களுக்கு சேர்க்கிறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஹேமட் பந்த் ஷிரடிக்கு முத முத தடவை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷம் வந்தாரு. வந்த அன்னைக்கே சாய்பாபா வந்து கோதுமையை அரைச்சு அந்த கிராமத்தின் எல்லையில தூவ சொல்றாரு. கால்ரா நோயை வந்து பரப்பாம அந்த கிராமத்துக்குள்ள வராதபடிக்கு அந்த பரத்தி அந்த தூவிட்டு வர சொல்றாரு. இதை பார்த்த ஹேமட் பந்துக்கு மிக ஆச்சரியம். கோதுமை மாவு வந்து காலரா நோய்க்கு ஒரு தீர்வா, அது மருந்தா அப்படின்ற கேள்வி தனக்குள்ளேயே வருது. இதுக்கப்புறம் பல பல அதிசயங்கள் பாபா பண்ணினது அவர் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷம் அவருக்கு வந்து தோணுது, நம்ம இதெல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணினா எவ்வளவு நல்லா இருக்கும், உலகத்துல நமக்கு அப்புறம் எத்தனையோ பேர் பாபாவின் மகிமைகள் வந்து தெரிஞ்சுக்கலாமே, நம்ம எழுதலாம் அப்படின்னு ஒரு மனசுல ஒரு எண்ணம் வருது. ஆனா எதுவுமே பாபாவோட சம்மதம் இல்லாம நம்ம செய்ய முடியாது. அதனால அவர் என்ன செய்றாரு, ஷாமா கிட்ட வந்துட்டு கேக்குறாரு, நீ எனக்காக பாபா கிட்ட கேளு, எனக்கு இந்த மாதிரி ஒரு புத்தகத்துல பாபாவோட அற்புதங்கள்லாம் எழுதணும், குறி அதோ அவரோட சொன்ன சொற்பொழிவுகள்லாம் வந்து நமக்கு நான் ரெக்கார்ட் பண்ணணும்னு விரும்புறேன், ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கெல்லாம் ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்ற போது ஷாமா கட்டாயம் நான் கேட்டு சொல்றேங்கிறாரு. அதே போல அவர் பாபா கிட்ட வந்து அனுமதி வாங்கி ஹேமட் பந்த் கிட்ட சொல்றாரு, நீ வந்து சின்ன சின்ன குறிப்புகள் எழுத ஆரம்பி, அதை ரெடி பண்ணி சேகரிச்சு வை. பாபா வந்து அப்ப சொல்றாரு ஹேமட் பந்தை கூப்பிட்டு, நானே இருந்து கிட்ட இருந்து இந்த புத்தகத்தை எழுதுவேன் அப்படிங்கிற மாதிரி படிச்சிருக்கோம் நம்ம. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷம் வந்து இந்த ஒரு பர்மிஷன் வாங்கி இருந்தும் ஹேமட் பந்த் வந்து பெரிய வேலைகள் எதுவுமே செய்யல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் வந்து பாபா மகாசமாதி அடைஞ்சாரு. இதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அந்த மாதிரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த மாதிரி டைம்ல தான் இவர் என்ன பண்றாரு, அவர் சின்ன சின்ன பேப்பர்ல எழுதி வச்சின விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நிறைய சேர்க்கிறாரு. இன்னும் புது புது விஷயங்கள்லாம் எல்லார் பக்தர்கிட்டையும் கேட்டு அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் வந்து அவரு அந்த கம்பைலேஷன் அப்படி, அதாவது சேகரிப்பு அந்த வேலையை வந்து ஆரம்பிச்சு ஆஹ் புத்தகம் எழுத ஆரம்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது வருஷம் ஐம்பத்தி ரெண்டு அத்தியாயங்கள் எழுதி முடிக்கிறாரு. ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் எழுதி முடிக்கிற சமயத்துல அவருக்கு அவர் பாபாவை சென்று அடைகிறாரு.
அவர் இல்ல. இப்போ அவர் இன்கம்ப்ளீட்டா விட்டுருக்காரு. அதாவது கடைசியில வந்து ஒரு கன்க்ளூஷனோ அந்த மாதிரி எதுவுமே அந்த புத்தகத்தோட ஒரு முழுமையை வந்து அந்த கடைசி அத்தியாயத்துல தான் எப்பவுமே வந்து சொல்லப்படும். அதை அவர் செய்யாததுனால ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷத்துக்குள்ள இந்த விஷயத்த வந்து அது மொத்தத்தையும் படிச்சு பார்த்த பி வி தேவ் அவர்கள் அதுக்கு ஒரு ஃபைனலா ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்துல அதை வந்து அதுக்கு ஒரு முடிவு கொடுத்தாரு. அப்போ ஆஹ் இருபத்தி ஆறாவது தேதி ஆறாம் தேதி நவம்பர் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம்தான் ஆஹ் ஸ்ரீ சாய் சச்சரித்திர புத்தகம் வந்து பப்ளிஷ் ஆச்சு. ஆனா அது அது முடிவான நேரம் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆனா அவர் எழுத ஆரம்பிச்சது எப்போதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம். அப்போ பாபா மகாசமாதி அடைஞ்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ஆறுக்குள்ள பாத்தீங்கன்னா கரெக்டா எட்டு வருஷம். அதாவது மறுபடியும் பிறக்கிறாரு பாபா சாய் சச்சரித்திரத்தின் மூலமாக மறுபடியும் ஒரு உருவம் எடுத்துக்கிறாரு. சோ சாய் சச்சரித்திரமும் பாபாவும் வேறு அல்ல அப்படிங்கறது புரிய வைக்கிறதுக்கு தான். ஏன்னா அவர் நடமாடும் தெய்வமா இருந்து எல்லா விஷயங்களும் சச்சரித்திரத்திலே சொல்லி நமக்கு வந்து அதன்படி அதுதான் நமக்கு வந்து ஒரு தம் ரூல் மாதிரி. இதை வச்சு நீங்க உங்க வாழ்க்கையை நடத்துனீங்க அப்படின்னா அருமையா வருவீங்க, அற்புதமா வருவீங்க, ஆன்மீகத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க அப்படிங்கறத நமக்கு சொல்லி நிறைய விஷயங்கள் உதாரணத்தோட சொல்லி கொடுத்திருக்காரு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் ஸ்ரீ சாய் சச்சரித்திர புத்தகம் மராட்டியில் முதல் முறையாக ஆத்மாராம் தர்கட் அப்படிங்கிற வந்து ராமச்சந்திர ஆத்மாராம் தர்கட் அவர்கள் தான் அதை வந்து பப்ளிஷ் பண்ணாரு. ஷிர்டி சாய் சன்ஸ்தானுக்கும் அதோட முழு ரைட்ஸ் கொடுத்துட்டாரு, இனிமே நீங்களே பார்த்துக்கோங்கன்னு. இதோட ஆங்கில வடிவமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷம் வந்திருக்கு. ஸோ இந்த புத்தகத்தை பத்தி நம்ம வரும் பாபா மறுபடி வருவேன் அப்படின்னு சொன்னது எப்படி வருவேங்கிற ஒரு சந்தேகம் பல பக்தர்கள் மனதுல இருக்குங்கிறது நான் உணர்ந்திருக்கேன். எனக்குமே இருந்திருக்கு, எப்படி வந்திருப்பார், இவரா இருப்பாரா அவரா இருப்பாரா, இந்த சந்தேகங்கள்லாம் ஆஹ் ஒரு மகா பெரிய பக்தர் வந்து எனக்கு தீர்த்து வச்சாரு. அது என்னோடய இருக்க வேண்டாம், இந்த சம்ப இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஓம் சாய்ராம்.